Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமரால பதிவான நம்ப முடியாத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் 3 ட்ரம் நிறைய தண்ணி நிறச்சி வச்சிருக்காங்க. அந்த பக்கமாக மின்னல் வேகத்தில் ஒரு கார் வரும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கார் நிப்பாட்ட முடியாத அளவுக்கு வேகத்தில் வந்திருக்கு. நல்ல வேளை அந்த ட்ரம் இருந்ததுனால அதில் தட்டி நின்று இருக்கு. அதுவே ஒரு தடுப்பாக அமைஞ்சதுனால வேற யாருக்கும் எதுவும் ஆகலை. இங்கே இந்த வீடியோவில் பீச்சோரமாக விளையாடிட்டு இருக்கிற நிறைய பறவைகளை தான் பார்க்குறோம். அலை வரும்போது வேகமாக ஓடி போயிருது. அலை போனதும் அலையை தேடி மறுபடியும் கடலுக்குள்ளே போகுது. இங்கே ரோட்டில் 2 கார் நிற்கிது. 2 பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இவ்வளோ வேகமாக ஒரு கார் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. வந்த கார் நல்ல வேளை இந்த படிக்கட்டில் இறங்குனதுனால அதோடு நின்றுடுச்சு. கார் மேலேயோ ஆள் மேலேயோ படாததுனால நல்ல வேலையாக போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வேகமாக தண்ணி வரும்போது வெள்ளக்காடு மாதிரி தண்ணி வருது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்காக இப்படியா மரம் செடி கொடி அப்படின்னு அங்கே இருக்கிற கம்பு கட்டையெல்லாம் சேர்த்தே இழுத்துட்டு வந்திருக்கு இந்த தண்ணி. தண்ணியில் மொத்த செம்மண், அதோட அவ்வளோ மரக்குச்சி அப்படின்னு காடில் இருக்கிற எல்லாத்தையும் இழுத்துட்டே வந்துடும் போல. மண் சரிவெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இப்படி தான் தண்ணியே கலர் மாதிரி தான் வருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலுக்குள்ளே நடக்கிற அதிசயத்தை தான் பார்க்குறோம். கடலுக்குள்ளே இருக்கிற மீன்கள் எல்லாம் ஒரே இடத்துல கூடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. சரி, கடலில் தான் நிறைய மீன்கள் இருக்கு, அதனால் இப்படி அப்படின்னு பார்த்தா இங்கே குளத்துல இருக்கிற மீன்கள் பாருங்க, எல்லா மீன்களும் ஒரே இடத்துல கூடி இருக்கு. ஏதோ வட்ட நாற்காலிக்கு சுத்துற மாதிரி வட்டமாக சுத்திக்கிட்டே இருக்குது. இது எப்பதான் முடியுமோ தெரியல. அப்படி மீன்கள் எல்லாம் சேர்ந்து என்னதான் மீட்டிங் போட்டிருக்கோம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆஃபீஸ் ரூம்ல இருக்கிற சோஃபால படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கமா ஒரு பூனையும் நிக்குது. ரோட்ல போயிட்டு இருந்த ஜீப் இப்படி திடீர்னு ஆஃபீஸ்க்குள்ள நுழையும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அங்க இருக்கிற பூனைகள் எல்லாம் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. இது நம்ம ஆஃபீஸ் தானா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. அதோட அந்த ஜீப் நின்னுதான் மறுபடியும் ரூமை பார்த்து போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 2 பல்லியை பார்க்குறோம். இதில் எது எதை பிடிச்சி வச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப யோசனை தான். கீழே தொங்கிட்டு இருக்கிற பல்லி தான் மேலே இருக்கிற பல்லியை பிடிச்சி வச்சிருக்கு. ஆனால் நம்ம தான் மாட்டியிருக்கிறோம் அப்படின்னு இதுவே நினச்சிருக்கும் போல. ஆக மொத்தத்தில் இறங்கவும் முடியாமல் மேலே ஏறவும் முடியாமல் நடுப்பாதையில் தத்தளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வெளியே ஊர் சுற்றி பார்த்துட்டு கதவை தட்டுது இந்த நாய். வீட்டில் இருக்கிறவங்க கதவை திறந்து பார்த்தா புதுசாக ஒரு மாடு வந்திருக்கு. இந்த நாயோட புது ஃப்ரெண்டு தான் இது. நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கு. எங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது அந்த தெருவில் இருக்கிற நாய்கள் எல்லாம் ஒரே ஓட்டமாக ஓடி வருது. அப்படி பின்னாடி என்னதான் வருதோ தெரியல, எதையோ பார்த்து பயந்து வருது. இங்கே ஒரு கண்ணுக்குட்டியும் வேகமாக ஓடி வந்தது. இதெல்லாம் பார்த்து எதிரில் இருந்த ஒரு மாடு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக ஆர்வமாக பக்கத்தில் வருது. அப்பதான் தெரிஞ்சது எல்லாருமே பயந்து ஓடுனது 2 சிங்கங்களை பார்த்து தான் அப்படின்னு. இந்த 2 சிங்கங்களும் இந்த மாடை தாக்குறதுக்காக வருது. ஆனால் அந்த மாடு நல்லாவே கத்துனதுனால 2 சிங்கங்களும் அதை விட்டுட்டு அங்கேருந்து போயிடுச்சு. இஷ்டக்கார மாடுன்னு தான் சொல்லணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு ஆமை தலைகீழ புரண்டு போகிற நிலமையில வந்துடுச்சு. ஆமை இப்படி தலைகீழ புரண்டுடுச்சு அப்படின்னா அதால் திரும்ப எந்திரிக்கவே முடியாது. இதை பார்த்து அதோட ஃப்ரெண்டான இன்னொரு ஆமை வேக வேகமாக வந்து அது தலைகீழ போகாத அளவுக்கு மறுபடியும் திருப்பி அதை நிமிர்த்தி விட்டுருக்கு. ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வேகமாக காற்று அடிக்கிறது தான். காற்று இவ்வளோ வேகமாக அடிக்குது, ஆனாலும் இந்த கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு வரும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல.
இவ்வளோ பெரிய கனமான கூரையே காத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம பேப்பர் மாதிரி பறந்து வந்துடுச்சு. நல்ல வேளை யார் மேலேயும் படலை. வீடியோல மினி போட்ல ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு. தண்ணிக்குள்ள போயிட்டு இருந்த சீல் போட்டை பார்த்ததும் வேக வேகமா மேலே ஏறி உட்காந்துருக்கு. அவரும் இதை பார்த்து பயந்த மாதிரி தெரியல, இந்த சீல் நம்மள எதுவும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா விட்டுட்டாரு. அது நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மெதுவா இறங்கி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல துணியை காய போடலாம் அப்படின்னு பக்கெட் எடுத்துட்டு வெளியே வந்தாங்க. ஆனா இவ்வளோ வேகமா ஒரு காத்து வரும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. இப்ப துணி காய போடுறது நடக்காது, வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு இருந்த நேரம் பார்த்து தான் இது பறந்து வந்திருக்கு. நல்ல வேளை அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க, இல்லைன்னா மேலே பட்டிருக்கோம். ரொம்ப அதிர்ஷ்டமான லேடி அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய பொருள் இவ்வளோ வேகமாக பறந்து வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல சிக்னல்ல வெயிட் பண்ணி ஒருத்தர் நிற்கிறாரு பைக்ல. ஆனா எதிர்பாராத விதமா அங்க இருக்கிற கார் அப்படியே யூட்டன் அடிச்சு அவர் பக்கமா வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே உஷாராகி பைக்கை போட்டுட்டு இந்த பக்கமா ஓடி வந்துட்டாரு. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல இந்த ஆஃபீஸ்க்குள்ள திடீர்னு ஒரே வேகமா வந்த ஒரு பைக்கை தான் பாக்குறோம். அந்த பைக் நிக்கிற மாதிரி தெரியல, பிரேக் பிடிக்கிற மாதிரி தெரியல. இந்த லேடியும் பிடிச்சு பார்த்தாங்க, இதுலயோ தட்டி தான் கடைசியில நின்று இருக்கு. இந்த இடமே மாறிடுச்சு. ரோட்ல போக வேண்டிய வண்டியெல்லாம் இப்படி கட்டடத்துக்குள்ள வந்தா என்ன பண்றது? அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அதிசயமான ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க நிறைய டயர் அடுக்கி வச்சிருக்காங்க. இதுல ஒரு டயர் பாருங்க, அதுவே மெதுவா நகர்ந்து போகுது. தன்னால எந்திரிச்சு தன்னால இப்படி ஓட்டம் எடுக்குது பாருங்க. மெதுவா ஓடி கடைசியில வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. அது நினைச்ச மாதிரி வேகமா ரோட்டுக்கே போயிடுச்சு. எவ்வளவு நேரம் தான் அமைதியா ஒரே இடத்துல இருக்கிறது அப்படின்னு பொறுமை இழந்துடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல குளக்கரையில நின்னவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை பார்த்தாரு. அந்த குளத்துல இருக்கிற எல்லா மீன்களும் திடுதிப்புன்னு கரையை நோக்கி வந்த மாதிரி என்னவோ ஏதோன்னு நினைச்சு ஆள் பயந்து ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஆத்துல இருக்கிற மீன் பண்ற சேட்டையை தான். அந்த ஆத்து பக்கமா ஒரு குருவி பறந்து போகுது. அந்த குருவியை பிடிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள இருந்து இந்த மீன் தாவி வந்திருக்கு. அதை நினைச்ச மாதிரி இந்த குருவியும் அதுகிட்ட சிக்கிடுச்சு. ஆனா சமயம் பார்த்து அந்த குருவி அதுகிட்ட இருந்து தப்பி வந்தது தான் பெரிய ஆச்சரியமே. ஒரேடியா பறந்து போயிடுச்சு. மீனுக்கு கடைசியில ஏமாற்றம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கழுத்தளவு தண்ணியில மான் ஒண்ணு சிக்கிக்கிச்சு. மானை பிடிக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணி பின்னாடியே ஒரு முதலையும் போயிட்டு இருக்கு. கடைசியில அந்த ஓரமா வந்து ஒதுங்கி நின்னது இந்த மான். முதலையும் விடுற மாதிரி இல்ல, இவ்வளோ பக்கத்துல வந்துடுச்சு. கடைசியில முதல்ல கவ்வி பிடிக்கிற நேரம் பார்த்து மான் தப்பி போயிடுச்சு. கடைசி நொடியில உயிர் தப்பின சம்பவம் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.